முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன், அடுத்த சுற்றுல பேசலாம் திரு சத்தியவேல் முருகனார். சூர்யா, இப்போ இது ஆன்மீக மாநாடு, முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு சொல்லப்பட்டு நடத்தப்பட்ட மாநாட்டில் முழுக்க முழுக்க அரசியல் தான் பேசப்பட்டிருக்கிறது, தீர்மானங்களும் அரசியலாகத்தான் இருக்கிறது, பேச்சும் அரசியலாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க.
நன்றி நன்றி நன்றி.
ஆறு தீர்மானங்கள் நீங்களே படிச்சுங்க.
ம்
அதில் வந்து இந்த ஐந்தாவது தீர்மானம் இந்து வாக்கு வங்கியை நிரூபிக்க வேண்டும் அப்படின்றத தவிர்த்து மீதி ஐந்து தீர்மானங்களில் என்ன அரசியல் இருக்குன்னு முதல்ல தெரியல. இரண்டாவது, இந்த ஐந்தில் நான்கு விஷயங்கள் கடந்த நாற்பது ஆண்டுகளாக இந்து முன்னணி ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து வைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம் ம்
இப்போ இதெல்லாம் நீங்கள் ஏன் பண்ணுறீங்க, முருகன் உங்களை வந்து கேட்டாரா, யார் கேட்டாங்க அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு ஒரு சின்ன ரீகேப். இந்த வருடமே ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் திருப்பரங்குன்றத்தில் நடந்த நிகழ்வுகள் ஒரு சாட்சி.
ம்
இப்போ இந்த மீ மாநாடு மதுரையில் நடப்பதற்கு திருப்பரங்குன்றத்தில் அந்த கந்தூரி கொடுப்போம் அப்படின்ற ஒரு புது பிரச்சனையை கிளப்பியதும், அதில் திமுக அரசும் திமுக என்ற கட்சியும் நடந்து கொண்ட விதம் இந்த மாநாட்டுக்கு ஒரு வித்தாக அமைந்தது அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்
இப்போ அந்த மாதிரி அப்போ அங்கே என்ன நடந்துருச்சு அப்படின்னா, திமுக ஆளுகின்ற தமிழக அரசு ஒரு நிலைப்பாடு எடுக்குது, திமுக என்ற கட்சி ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. திமுக என்ற கட்சி ஏன் அந்த நிலைப்பாடு இருக்கிறதுனா, காலம் தொட்டு வரக்கூடிய இந்து மத வெறுப்பு, இந்து மதத்தை வந்து தூற்றுவது, இது எல்லாமே அவர்கள் செஞ்ச விஷயங்கள் தான். உதாரணமாக முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவர்கள் சட்டசபையிலே கேட்குறாங்க, இந்து கோயில்களுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்படுமா அப்படின்னு ஒரு கேள்வி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கேட்கும்போது திரு கருணாநிதி அவர்கள் பதில் சொன்னது என்னன்னா, இந்து தெய்வங்கள் பின்னால் ஒளிவட்டம் இருக்கிறதே, பிறகு எதற்கு இலவச மின்சாரம்? இதுதான் அவர் கேட்ட பதில்.
ம்
இது போன்ற நிகழ்கால அமைச்சர்கள் திமுக இருக்கக்கூடியவர்கள் ஆ ராசா இந்து மதத்தை பற்றி என்ன பேசினார், பொன்முடி சைவத்தையும் வைணவத்தை பற்றியும் எவ்வளவு கொச்சையாக பேசினார், உதயநிதி ஸ்டாலின் இந்துயிசமும் சனாதன தர்மமும் டெங்கு மலேரியா போன்றது அப்படின்றது ஏன் பேசினாரு, சிவசங்கர் என்கின்ற போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து கடவுள் ராமர் வாழ்ந்ததற்கான ஆதாரமே இல்லை அப்படின்னு சொன்னதிலிருந்து இரண்டு நாட்களுக்கு முன்பு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் சொன்னதான ராமர் வாழ்ந்ததற்கான எந்த ஒரு அடையாளமும் இல்லை, அது ஒரு கற்பனை கதை அப்படின்னு சொன்னது வரைக்கும் இவர்களுடைய அமைச்சரான ரகுபதி அவர்கள் ராமர் வழியில் இந்த ஆட்சி நடக்கிறது என்று சொன்னதற்கும் பல்வேறு முரண்பாடுகள்.
ம் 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 ம்
நீங்க வந்து காலம் தொட்டு மற்ற மதங்களை எல்லாம் தொடவே மாட்டீங்க, இந்து மதத்தை மட்டும் பழிச்சுட்டே இருப்பீங்க. அந்த நிலைப்பாடை திருப்பரங்குன்றத்திலையும் நீங்க எடுக்கும்போது நாங்க பயந்துருப்போம்.
ம்
முதல் முதல் தீர்மானம் என்ன, அங்க வந்து இது ஏத்தணும்னு சொல்றாங்க. என்ன ஏத்தணும்னு சொல்றாங்க, திருப்பரங்குன்றம் மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்றணும்.
ஆமா, தீபம் ஏத்துறது. ம்
இதனுடைய வரலாறு ஐயா இவ்வளவு நேரம் பேசினாரு, அவருக்கு தெரியுமா?
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் ஆரம்பத்துல நீதிமன்ற தீர்ப்பு பெறப்பட்டிருக்கின்றது.
ம்
திருப்பரங்குன்றத்துல மலை மீது அந்த தீபம் ஏற்ற வேண்டும் என்று நீதிமன்ற தீர்ப்பு இன்னைக்கு அவைலபிளா இருக்கு. ஆனால் இரண்டு வருடங்கள் மட்டுமே அந்த தீபம் ஏற்றப்பட்டது.
ம் சரி.
இன்னைக்கு வரைக்கும் நாற்பது ஆண்டுகள்ல ஒரு வருடம் கூட உங்களால அங்க திருப்பரங்குன்றம் மலை, முருகருக்கான மலை, அந்த மலையில உங்களால தீபம் ஏற்ற முடியவில்லைன்னு இந்து முன்னணி நாற்பது ஆண்டுகளாக போராடிட்டு வருது.
ம்
ஏன் ஏற்ற முடியவில்லை?
ம் ம்
அந்த திருப்பரங்குன்றம் தீபத்தூணை இஸ்லாமியர்கள் சொல்கிறார்கள், சிக்கந்தர் வந்ததற்கான அந்த இதுன்னு சொல்றாங்க. என்ன தூணுன்னு சொல்றாங்கன்னா, சிக்கந்தர் வந்ததுக்கான அந்த பிடிச்சிட்டு வந்த தூணா அது. அதனால அங்க நீங்க விளக்கு ஏற்றக்கூடாது, தீபம் ஏற்றக்கூடாதுன்னு இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. குறைந்தபட்சம் இந்த திமுக அரசிற்கு நீதிமன்ற தீர்ப்பில் இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றுவதற்காக தைரியம் இருக்கின்றதா? இல்லை. ஏனென்றால் வாக்கு வங்கி அரசியல்
ஏன் கடந்த காலங்கள்ல இந்த விவகாரம் ஏன் பேசப்படல? அதுக்கான முயற்சிகள் ஏன் எடுக்கப்படல?
பேசிக்கிட்டே இருக்கோங்க. அதுதான் பிரச்சனை. இந்து முன்னணி ஒவ்வொரு ஆண்டும் இந்த பிரச்சனையை பேசிட்டு போராட்டம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும்.
ம்
ஆனா இன்னைக்கு கவனம் பெறுவதற்கு காரணம் ஏனென்றால் இவ்வளோ பெரிய மாநாடை போட்டு இந்த வரலாற்று விஷயங்களை நாங்கள் சொல்றோம்.
ம் ம்
இவ்வளோ நாட்கள்ல எங்களுக்கு ஊடக சப்போர்ட் இல்லை, மற்ற விஷயங்கள் இல்லை, எதுவுமே கிடையாது.
ம்
அதனால நாங்கள் பேசிட்டு இருக்கோம். இப்போ ஒன்று கேட்கிறேன், இப்போ சிக்கந்தர் மலைன்னு சொல்றது யார் சொல்றாருன்னா திமுக கூட்டணியின் சார்பாக வெற்றி பெற்ற நவாஸ்கனி எனும் எம்பி திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்றாரு.
ம்
அப்ப வந்து ஐயா இப்ப பேசினார் இல்லையா, அவர் ஏதாச்சும் எதிர்ப்பு தெரிவிச்சாரா? அது சிக்கந்தர் மலையா இல்ல முருகர் மலையா திருப்பரங்குன்ற மலையா கந்தனுக்கான மலையா அப்படின்றதுல உங்களுக்கு ஏதாச்சும் கருத்து இருக்கின்றதா?
ம்
அப்ப மீண்டும் மீண்டும் இந்த வரலாற்று அழிப்பு. கடந்த நானூறு ஆண்டுகள்ல இந்தியாவிலிருந்து எத்தனை பகுதிகள் பிரிந்து போயிருக்கின்றன?
ம்
பாகிஸ்தான் ஏன் உருவாச்சு, பங்களாதேஷ் ஏன் உருவாச்சு, ஆப்கானிஸ்தான் ஏன் உருவாச்சு?
ம்
வரலாற்றில் அறுநூறு இருநூறு ஆண்டுகள்ல இந்துக்களே வாழ்ந்த இத்தனை பெரிய நிலப்பரப்புல இன்னைக்கு இந்துக்கள் எத்தனை சதவீதம் இருக்காங்க, எந்த நிலப்பரப்புல இருக்காங்க?
ம் இல்ல திரு சூர்யா, நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். வரலாறு வரலாறு இந்த சமீப காலங்கள்ல தான் ஏதாவது மாற்றி எழுதப்பட்டதா?
இப்ப கண் முன்னாடி நடந்தது சொல்றேன். இப்ப திருப்பரங்குன்ற இஷ்யூலே சொல்றேனே, இந்து சமய அறநிலைத்துறை என்ன சொல்லுதுன்னா, கந்தூரி என்பது நடந்ததுக்கான வரலாற்று சான்று ஒன்று கூட கிடையாது.
ம்
அப்படி இருந்தால் நீங்கள் சமர்ப்பித்து விட்டு திருப்பரங்குன்றம் மலை மீது போய் கந்தூரி வெட்டுங்கள், பலி கொடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
ஆனா அந்த விஷயத்துல இந்து அறநிலைத்துறை எடுத்த நிலைப்பாட்டுக்கும் திமுக எடுத்த நிலைப்பாட்டுக்கும் என்ன, திமுக என்ன சொல்றாங்க தெரியுமா?
ம்
பிஜேபியும் இந்து முன்னணியும் வந்து இந்த திருப்பரங்குன்றம் மலையில அரசியல் பண்றாங்கன்னு சொல்றாங்க. ஆனா திருப்பரங்குன்றம் மலையில
சரி, அப்ப அது சரிதானே? அப்ப சரியா நடக்குதுன்னு தானே அர்த்தம். கட்சி ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுக்கும் அரசு அறநிலையத்துறை எடுக்கக்கூடிய முடிவுக்கும் வேறுபாடு இருந்தா அது சரியா சரின்னு தானே அர்த்தம்.
அரசு சரியாக நடக்கின்றது, அதுதான் சொல்றேன். அரசு சரியான, நான் பாராட்டுறேன் ஒரு பிஜேபி காரனா திமுக அரசு இந்த நிலைப்பாட்டை எடுத்ததை பாராட்டுகிறேன்.
ஆ சரி.
எப்ப வந்து சில இஸ்லாமியர்கள் ஒரு ஆட்டை தூக்கிட்டு மலை மேல போய் வெட்டுவோம்னு சொல்லும்போது உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அந்த பகுதிக்கு கோட்டாட்சியர், வட்டாட்சியர், கிராம நிர்வாக அலுவலர்களை அழைத்து இந்த மாதிரி ஒரு பழக்கமே இல்லைன்னு அதை தடுத்து நிறுத்தி ஒரு மிகப்பெரிய மத பிரச்சனையை தடுத்திருக்கிறார்கள்.
ம் ம் சரி.
ஆனால் திமுக என்ற கட்சி உங்கள் அரசாங்கம் எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டை பேசுவதற்கு ஏன் தயங்குகிறது?
ம் சரி.
வாக்கு வங்கி உங்களுக்கு பிரச்சனையா? அப்படி உங்களுக்கு வாக்கு வங்கி அரசியல் செய்யணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அதை எதிர்ப்பது எங்களுடைய கடமை.
ம்
அதை நாங்கள் செய்து இந்துக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம், அவ்வளவுதான்.
திமுக திமுக கூட்டணி கட்சிகள் இந்த மாநாட்டைத்தான் இது வாக்கு வங்கிக்காக நடத்தப்படுறது. ஆனா அப்படி வாக்கு வங்கி எதுவும் இந்த மாநாட்டின் மூலமாக பாஜகவுக்கு கிடைக்காது அப்படிங்கிற ஒன்றை திமுக கூட்டணி கட்சிகள் சொல்றாங்க.
அப் அப்புறம் ஏன் மாநாட்டுக்கான இவ்வளோ தடங்கல்கள்? எங்களுக்கு அனுமதி கூட கொடுக்கல. நீங்க அப்படி உண்மையிலே நினைத்தவர்களாக இருந்தால் நாங்கள் கேட்ட அனுமதியை கொடுத்திருக்க வேண்டும் அல்லவா?
ம்
ஒவ்வொரு விஷயத்தும் ஒரு பார்க்கிங் முதற்கொண்டு அனைத்து விஷயத்திற்கும் நீதிமன்றத்திற்கு போய் அரசியல் சாசனம் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய உரிமைகளை இந்த அரசாங்கம் எங்களுக்கு வழங்கவில்லை.
ம் ம்
அரசியல் சாசனத்தில் இருக்கக்கூடிய நீதித்துறை தான் ஒவ்வொரு விஷயத்திலும் கொடு இவங்க வந்து அனுமதியே கொடுக்கல, மாநாட்டுக்கே அனுமதி கொடுக்கல.
சரி. ம்
அது எல்லாமே நாங்கள் நீதிமன்றத்தில் போய் வாங்கியிருக்கோம். அப்போ இவர்கள் இதை பார்த்து பயப்படுகிறார்கள்.
சரி,
இவர்களுடைய இரட்டை வேடம் மக்களிடம் அம்பலப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதற்காக பயப்படுகிறார்கள் அப்படின்றது எங்களுடைய நேரடி குற்றச்சாட்டு.
ஃபைன். முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன். அடுத்த சுற்றுல பேசலாம். திருமிகு ஆண்டாள் பிரியதர்ஷினி, இங்க தீர்மானங்களை பார்த்திருப்பீங்க. இது இந்த மாநாட்டுக்கு பிறகாக தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் ஏற்படும். இங்க வந்து யாரெல்லாம் இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் வீழ்த்த வேண்டிய ஒரு நேரம் வந்துருச்சு அப்படின்னு தலைவர்கள் இந்த மாநாட்டில் பேசியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இது வந்து என்டிஏ ஆட்சி தமிழ்நாட்டில் அமையறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த மாநாடு உருவாக்கி கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கையையும் விதைத்திருக்கிறார்கள். எப்படி பார்க்கிறீங்க?
பொதுவாகவே பிஜேபி சங் பரிவார் இவர்களுக்கு கலவரம் என்பதுதான் அவர்கள் பெற விரும்புகின்ற வரம். மதக்கலவரம், இனக்கலவரம் இதுதான் இவர்கள் விரும்புகின்ற நிறம் அப்படிங்கிறதையும் நம்ம நினைவில் வச்சுக்கணும். சகோதரர் சூர்யா சொல்லும்போது ஊடக சப்போர்ட்டே இல்லை அப்படிங்கிறாரு. ஊடக சப்போர்ட்டே இல்லாத காலத்திலேயே மகாத்மா காந்தியை அந்த இந்து மகாசபா கொன்றதுங்கிறத நம்ம நினைவில் வச்சிருக்கணும்.
ம்
அந்த அந்த ஊடக சப்போர்ட்டு அல்லது மக்களுடைய ஆதரவு இல்லாத போதே ஒரு த தேச தந்தையை கொலை செய்கிறார்கள் என்றால் அந்த வரலாற்றை படித்து பார்த்தவர்களுக்கு நன்றாக தெரியும், இவர்களுக்கு சொல்லப்பட்ட அந்த கட்டுப்பாடுகள்லாம் ரொம்ப கம்மி.
ம்
அவ்வளவு தூரம் இன்றைக்கு மதுரை வாழ் மக்கள், நம்முடைய காவல்துறையினர் எல்லாரும் ஜாக்கிரதையாக கண்கொத்தி பாம்பாக பார்த்து கொண்டிருந்தார்கள், ஏதாவது கலவரம் நடந்துடக்கூடாதே அப்படின்ட்டு. அப்படியானதால் இவர்கள் அடக்கி வாசித்திருக்கிறார்கள்ங்கிறத முதல்ல நினைவில் வச்சுக்கணும். இல்லை என்றால் இவர்
ஆனா மாநாட்டில் பேசின தலைவர்கள் வாலண்டியர்ஸ் தான் எல்லா எல்லாத்தையும் ஒழுங்கா நடைமுறைப்படுத்தினாங்க, காவல்துறையினுடைய ஒத்துழைப்பை தாண்டி வாலண்டியர்ஸ் தான் இது எல்லாத்தையும் சிரமேற்கொண்டு செய்தார்கள், அதுதான் இந்த மாநாட்டினுடைய வெற்றி அப்படின்னு பாஜக தலைவர்கள் பேசினாங்க.
அந்த மா மாநாட்டை நடத்துறதுக்கும் வாலண்டியர்ஸ் தான் பண்ணுவாங்க.
ம்
காவல்துறையினராக வந்து செம்பை தூக்கி வைக்கிறது, பூஜை பண்றது, மாலை போடுறதெல்லாம் பண்ணுவாங்க.
ம்
அது அவர்களுடைய வேலை, அவர்கள் அதுக்காக தானே அதை செய்யறாங்க. காவல்துறையினர் பாதுகாப்பை கொடுப்பது, பொதுமக்கள் அமைதிக்கு பாதுகாப்பை கொடுப்பது, அதுதான் மிக முக்கியம். ஏன்னா இந்த கலவரக்காரர்கள் எப்போது வேண்டுமானாலும் தங்களுடைய நிறத்தை மாற்றிக்கொள்வார்கள்.
இல்ல இல்ல கலவரக்காரர்கள் அப்படின்றது இல்ல இல்ல அம்மா கிட்ட ஒன்னே கேட்கிறேன்.
நீங்க எப்படி கலவரக்காரர்கள்னு எப்படி சொல்லலாம்? நான் நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன்
கடந்த இருபது ஆண்டுகள்ல தமிழகத்துல
நீங்க
முடிச்சிட்டோம்.
பிஜேபி
முதல் சுற்ற பேச
அதான்
சார்போ இந்து முன்னணி சார்போ
விடணும், முதல்
எஸ், நான் தான் நானே
இல்ல இல்ல அந்த
சுற்ற
கேட்கிறேன் நானே கேட்கிறேன்
வார்த்தை பிரயோகம் ஏற்றுக்க
முதல் சுற்ற பேச விடுங்க, முதல்
இல்ல அந்த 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 வார்த்தை பிரயோகத்தை தான் நானே ஆ எஸ் நான்
என் ரவுண்ட் வரும்போது நான் பேசுறேன். Thank you.
முதல் சுற்ற பேச விடுங்க, பேச விடுங்க.
நான் அதை தான் நானும் குறுக்கிட்டேன். இல்ல, ஒரு மாநாடு நடக்குது, அந்த மாநாட்டுக்கு சரி அவங்க சொன்ன மாதிரி நீதிமன்றத்துக்கு போறாங்க, அனுமதி வாங்குறாங்க, மாநாடு நடக்குது. அதை கலவரக்காரர்கள் அப்படின்னு குறிப்பிட வேண்டிய தேவை என்ன எழுந்தது?
சரி, ஓகே, தேவை இல்லைன்னா அவங்க எப்படி எதுக்கு இதை பத்தி ஒரு இவ்வளவு தூரம் ப பதட்டப்பட்டு பேசுறாங்க?
ஆ ம்
கலவரக்காரர்கள் இல்லை, நாங்கள் நியாயமானவர்கள் அப்படின்னா ஏன் இவ்வளவு தூரம் பதட்டப்பட்டு பேசுறாங்க?
எதை பதட்டமா பாக்குறீங்க?
இந்த போ நாங்கள் நீதித்துறை அணுகிதான் எங்களுக்கான ப அது என்னது அனுமதியை பெற்றோம், இவ்வளவு தூரம் எங்களை குற்றம் சாட்டுகிறீர்கள் அப்படின்னு எல்லாம் தே தேவையில்லாத வாக்குகள்லாம் சொல்றாங்கல்ல, வார்த்தைகள்லாம், அது எதுக்கு வருது?
ம் ம்
ஏன்னா நீங்கள் அப்படிப்பட்டவர்கள் என்பதை நாங்கள் பலமுறை உணர்ந்திருக்கிறோம்.
ம் இல்ல, சூர்யா ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறாரு.
பெரிய ஹிஸ்டரியே இருக்கு மகாத்மா காந்தி. சொல்லுங்க.
என்னன்னா, அறநிலையத்துறை, அரசனுடைய அறநிலையத்துறை எடுத்த நடவடிக்கையை நாங்க வரவேற்கிறோம், பாராட்டுறோம். ஆனா அதே நேரத்துல திமுக அரசியல் கட்சியாக அவர்கள் எடுத்த நிலைப்பாட்டு அப்படிங்கிறது தவறு, அந்த நிலைப்பாட்டை நாங்க விமர்சிக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு.
இல்ல இல்ல, இதை நீங்க இப்படி பாருங்களேன். நம்முடைய அரசு அறநிலையத்துறை ஒரு முத்தமிழ் முருகன் மாநாட்டை நடத்தியது.
ம்
எங்களுடைய இந்த மாதிரியான அறநிலைத்துறை எத்தனையோ நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறது.
ம்
அதெல்லாம் நடத்தும் போது இந்த மாதிரியான ஒரு பயம், பொதுமக்களுக்கே ஒரு பயம், ஒரு அச்சம், என்ன நடக்குமோ, என்ன கலவரம் நடக்குமோ, எங்க பிரச்சனை வெடிக்குமோ அப்படின்னு ஒரு அச்சம் வருது இல்ல.
ம்.
அந்த அச்சத்தை தான் திமுக எப்போதுமே அதை செய்.